Hindu மதத்துடைய நம்பிக்கை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேட்டகரி கேட்டகரியாக பிரித்து வச்சுருப்பாங்க. மழைக்கு ஒரு கடவுள் வருண பகவான்னு வச்சுருப்பாங்க. சூரியன் ஒரு கடவுள், அவர் தனியாக இருப்பார். செல்வத்துக்கு ஒரு கடவுள் லட்சுமி இருப்பாங்க. கல்விக்கு ஒரு கடவுள் சரஸ்வதி இருப்பாங்க. இப்படி டிபார்ட்மெண்ட் பிரித்து பிரித்து விடுவாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? No department, no sharing. சூரியனை இருபத்தி நாலு மணி நேரத்தில் கரெக்டாக வர வச்சு அதோடைய கட்டுப்பாட்டில் அதற்குன்னு ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணது அல்லாஹ். நெல் போட்டால் நெல் தான் முளைக்கணும்னு ப்ரோக்ராம் பண்ணது அல்லாஹ். மாங்காய் போட்டால் மாங்காய் தான் முளைக்கணும்னு ப்ரோக்ராம் பண்ணது அல்லாஹ். செவ்வாய் கிரகம் எப்படி சுற்றணும்னு ப்ரோக்ராம் போட்டது அல்லாஹ். பிளாக் ஹோல் எப்படி இருக்கணும்னு ப்ரோக்ராம் போட்டது அல்லாஹ். எல்லா மெயின்டெனன்ஸும் அவன் தான் பண்ணிகிட்ருக்கிறான். அதே நேரம் நம்மளையும் கவனிச்சிட்டு இருக்கிறான். ஒவ்வொருத்தனும் தனியாகவும் பார்க்குறான், குரூப்பாகவும் பார்க்குறான். ஒவ்வொருத்தன் பேசுகிறது தனித்தனியாக புரிஞ்சு கேட்குறான். ஒவ்வொருத்தர் கேட்டது கொடுத்துட்டும் இருக்கிறான், பதில் அளிச்சுட்டும் இருக்கிறான். அவனுக்கு இருட்டும் ஒன்று தான், வெளிச்சமும் ஒன்று தான், தூரமும் ஒன்று தான், கிட்டவும் ஒன்று தான், பகலும் ஒன்று தான், இரவும் ஒன்று தான். இப்படிப்பட்ட இறைவனுக்கு எதுக்கு ஹெல்ப்பரு? அப்படி நான் வேலை வாங்கணும். அது எதுக்கு அல்லாஹ் மலக்குகளை வச்சு வேலை வாங்குறான்னா, அவன் பெருமை அடிக்கிறதுக்காக வேலை வாங்குறான். எனக்கு கீழே நாலு பேர் வேலை செஞ்சால் அல்லாவுக்கு அது பெருமை. ஏய் அப்போ எடுத்துகிட்டு வாடா, ஏய் அப்போ எடுத்துகிட்டு வாடா, இது அல்லாவுக்கு பெருமை. ஏய் ஈசா இங்கே வாங்க அப்படின்னா வரணும், மூசா இங்கே வாங்கன்னா வரணும், முகம்மது இங்கே வாங்கன்னா வரணும். நடுங்கிட்டு தான் வருவாங்க. மறுமையில் எப்படி இருப்பாருன்ட்டு அடுத்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுவான். அஞ்சாவது அத்தியாயத்தில் ஈசா நபி வந்து என்ன பொசிஷனில் இருப்பார், கெத்தாக இருப்பாரா? நபிமார்கள்லாம் எப்படி இருப்பாங்க? புகாரில் ஒரு ஹதீஸ் வரும்ல, எல்லா நபிமார்களும் பயந்துட்டு இருப்பாங்க. ஐயையோ அல்லாஹ் பயங்கர கோபத்தில் இருக்கிறான், நான் பேச முடியாது. ஒவ்வொரு நபியும் அனுப்பிட்டே இருப்பாங்க. ஆதம் நபி சொல்லுவார், நான் வந்து மரத்தை நெருங்க வேணான்னு, ஐயோ நான்லாம் பேச முடியாது, நீ வேணா போய் நூ அலைஹிஸ்ஸலாம் ஜாயின் பண்ணு. அவர் நம்ம என் மகனுக்கு துவா கேட்டு ஏன் அது என்ன ஆக போதோ அந்த பஞ்சாயத்தில் நான் இருக்கேன், நீ போய் இப்ராஹிம் நபியை கேளும்பார். இப்ராஹிம் நபி என்ன பாரு, நான் ஒரு விஷயத்த மாற்றி பண்ணிட்டேன், அதுக்கு என்ன கதி ஆக போதோ எனக்கு தெரியாது, நீங்கள் போய் மூசா நபியை கேளுங்க. மூசா நபி என்ன பாரு, நான் ஒரு என் மேலே ஆல்ரெடி ஒரு மர்டர் கேஸ் இருக்குது, அதில் நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்னா அதுவே எனக்கு தெரியாது, அவரை போய் இப்போ ரசூல்லா வேணால் போய் பாருங்க. இப்படி நபிமார்களே பயந்து போய் அரண்டு போயிருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே அல்லாஹ் யாரையுமே வந்து ப்ராடக்ட்டுங்கிறதுக்கு மேலே அல்லாஹ் எந்த அந்தஸ்தும் அங்கே யாருக்குமே கொடுக்கல. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறேன், எனக்கு எந்த ரிஸ்க்கும் கிடையாது, எல்லா டேட்டாவும் அல்லாஹ் சேவ் பண்ணி வச்சுருக்கான், எந்த டயர்டும் அவனுக்கு ஆகாது, எதையும் மறக்கவும் மாட்டான்.
அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய கண் ஜாடைகளை நான் அறிவேன். உங்கள் உள்ளத்தில், வாயில் வரல, உள்ளே வச்சிருக்கிற இந்த நாய் நேரம் கெட்ட நேரத்தில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், <laughs> வாங்க வாங்க உட்காருங்க அப்படியே. என்ன உள்ள என்ன ஐயோ கிளம்பு கடையை சாத்தும் போது வந்துட்டானே, இந்த அறுத்து தள்ளிட்டு தானே போவான். அப்போ எடுக்கக்கூடாத ஃபோனு பையன் எடுத்துருவான். அப்பா உங்களுக்கு ஃபோனு வந்திருக்குமா, ஐயா ஏன்டா அட்டன் பண்ணேன். ஆனால் எடுத்துகிட்டு ஆ சொல்லுங்கண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா, சௌக்கியமாண்ணா அப்படிமா. அது எல்லாம் அல்லாவுக்கு தெரியும். அப்போ அல்லாவுடைய வல்லமையை முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம்னா அல்லாவுக்கு இப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம.